அன்பை இரண்டு வகைகளில் நம்மால் வெளிப்படுத்த முடியும். மென்மையான முறையிலும் வெளிப்படுத்த முடியும், ஒரு கடினமான முறையிலும் வெளிப்படுத்த முடியும். உதாரணமாக, வெற்றி பெற்று வருகிறான் உங்களுடைய பிள்ளை, அவனுக்கு மென்மையான முறையில் என்ன சொல்கிறீர்கள்? வாழ்க, இதோ உனக்கு ஒரு பரிசு. இது மென்மையான முறையில் அன்பை கொடுப்பது. அதே மகன் மின்சாரத்தில் கை வைக்க போகிறான் என்றால் பொக்கை கொடுத்து பாராட்டுவீர்களா? அருகில் இருக்கக்கூடிய கம்பெடுத்து கையில் ஒரே போடு, அது அன்பு இல்லையா? அது கடினமான முறையில் உண்மையான அன்பை வெளிப்படுத்தக்கூடிய தன்மைதான். கடவுளுடைய கண்டிப்பு, உதாரணமாக இயேசு கிறிஸ்துனுடைய ஐயோ கேடு கூட அது சாபத்திலிருந்து வருவதல்ல, அழிந்து போக வேண்டும் என்பதற்காக வருவதல்ல. யார் ஒருவர் குறிப்பாக இறைவார்த்தை கண்டிக்கக்கூடியதாக இருந்தாலும் சரி, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய ஐயோ கேடு என்று சொன்னாலும் சரி, அது அன்பின் ஆழத்திலிருந்து வந்தது தானே தவிர அழிந்து போக வேண்டும் என்ற ஒரு வெறுப்பிலிருந்து வந்ததல்ல. எனவே இறைவார்த்தை கண்டிக்கிறது என்று சொன்னால், இறைவார்த்தை கடினமாக சொல்லுகிறது என்று சொன்னால், அதுவும் இறைவனின் உண்மையான அன்பிலிருந்து வெளிவரக்கூடியது தானே தவிர நாம் நன்றாக இருக்கக்கூடாது என்ற ஒரு தன்மையில் அல்ல.